Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான சிக்கன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசையோடும் சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் பரோட்டாவோடையும் கூட சேர்த்து சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய இந்த சிக்கன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சிக்கன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கல்பாசி, 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, மராட்டி முட்டு, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கூடவே 2 டீஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடவே ஒரு பிரிஞ்சி இலையை துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட காரத்துக்காக ஒரு 5-6 குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய்க்கு பதிலாக நாட்டு மிளகாய் ஒரு 6 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கைவிடாமல் ஒரு 3 நிமிஷம் வறுத்துக்கோங்க. இது லேசாக நிறம் மாறி வந்த உடனேவே நல்லா வாசம் வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வறுபட்ட பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு 3/4 கப் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காம ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 4 நிமிஷத்துக்கு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்த மசாலாக்களை நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு, தண்ணி சேர்க்காம. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதே மிக்ஸி ஜாரில் வறுத்த தேங்காவை மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. சரியாக அரைப்படாத மாதிரி இருந்துச்சுன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்க மாதிரி தெரியும் குழம்பு சாப்பிடும்போது. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் இதே அளவுக்கு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த பிறகு இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு 2 பழமான தக்காளியாக பார்த்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக.
இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதோட ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணலைன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதோடவே ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு லேசாக உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி குக்கரை 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் 2 விசில் வந்த பிறகு ஏர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலாவோட சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வறுத்து அரைச்ச தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இதோட மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காக குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வந்த பிறகு ஏர் ரிலீஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் குழம்பு ரொம்பவே சுவையாக ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு மசாலா கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மறுபடிக்கும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. சுவையான சிக்கன் குழம்பு வீட்டில் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இட்லி தோசையோடு சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்லாம். சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.